எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய இரண்டாவது பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லக் மற்றும் ரிஸ்க், அதிர்ஷ்டம் மற்றும் ரிஸ்க், இவை இரண்டும் நம் வாழ்வில் எந்த அளவு ஒரு முக்கியமான ஒரு பங்கு ஆற்றுது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பண விஷயத்தில் லக்கு அண்ட் ரிஸ்க் இது ரெண்டுமே உடன்பிறவா சகோதரர்கள் போல், ஒருத்தர் இருந்தால் இன்னொருத்தரும் இருப்பார். அப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கை கட்டமைக்கப்பட்டிருக்குது. இப்போது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக மார்கன் ஹவுசல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பில்கேட்ஸுடைய கதையை அவர் சொல்கிறார். எதுக்காக பில்கேட்ஸ் பற்றி அவர் சொல்கிறார்? பில்கேட்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் நிறுவனர், ஒரு மிகப்பெரிய உலகின் பணக்காரர். அவர் பார்த்திங்கன்னா 1960களில் அமெரிக்காவில் சியாட்டில் நகரத்தில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனார். அப்படி அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன இருந்தது, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளிக்கூடத்தில் கம்ப்யூட்டர் இருந்தது. அந்த கம்ப்யூட்டர் இருந்ததுனால மட்டும்தான் அவருக்கு கம்ப்யூட்டர்கள் மேலே ஆர்வம் வந்து அவர் மைக்ரோசாஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதுக்கான முதல் படியாக அது அவருக்கு அமைஞ்சது. அண்ட் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் கூட கம்ப்யூட்டர் இருந்தது கிடையாது. அந்த சியாட்டல்ங்கிற ஊரில் பில் டோகால் அப்படின்னு ஒரு டீச்சர் இருந்தார். அவர் பார்த்திங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் ஒரு பைலட்டாக இருந்து பிறகு டீச்சராக மாறி இந்த சியாட்டலில் இருக்கிற ஸ்கூலுக்கு வேலைக்கு வந்து இந்த ஸ்கூலுக்கு நம்ம கம்ப்யூட்டரை கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணி கொண்டு வந்தார். கரெக்டாக அவருடைய முயற்சிகளால் அந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த கம்ப்யூட்டர் கிடைச்சிது. மிகச்சரியாக அதே காலகட்டத்தில் பில்கேட்ஸும் அந்த பள்ளிக்கூடத்தில் ஜாயின் பண்ணியிருக்கார். இது ஒரு பில்கேட்ஸுடைய அதிர்ஷ்டம்னு நாம் சொல்லலாம். ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, 1968 காலகட்டத்தில் உலகம் முழுக்க 30 கோடி குழந்தைகள் அந்த பள்ளிக்கூடம் போகிற அந்த வயசில் இருந்திருப்பாங்க. அதில் ஒரு 1,80,00,000 பேர் அமெரிக்காவில் வாழ்ந்திருப்பாங்க. அதில் ஒரு 1 லட்சம் பேர் சியாட்டிலில் இருந்திருப்பாங்க. அதில் வெறும் 300 பேர் தான் பில்கேட்ஸ் போன அந்த ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நம்ம நம்பர்ஸ் எங்கே ஆரம்பித்து எங்கே வருதுன்னு பாருங்கள். 30 கோடியில் ஆரம்பித்து 300ல் நிற்கிது. இதுதான் இந்த 30 கோடியில் இருந்து 300 பேருக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பு கிடைச்ச 300 பேர்லேயும் ஒரு ஒரு பில்கேட்ஸ் அவர் மட்டும்தான் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டார். பில்கேட்ஸுடைய நண்பர் ஒருவர் இருந்தார். அவர் பேர் பால் ஆலன், மைக்ரோசாஃப்டுடைய கோ ஃபவுண்டராக இருந்தார். அவரும் பில்கேட்ஸும் ரொம்ப ஒரு நெருக்கமான நண்பர்களாக இருந்திருக்காங்க. அவர்கள் இருவரும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை துவங்குவதற்கு இது ஒரு அடிப்படை முதல் படியாக அமைந்திருக்கிறது. பில்கேட்ஸ் நிறைய தடவை என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ பில்கேட்ஸுடைய இன்னொரு நண்பர் இருந்தார். அவருடைய பெயர் கென்ட் எவன்ஸ். பால் ஆலன் கூட இருந்த நட்பு போலவே கென்ட் எவன்ஸ் கூடவும் இவருக்கு நல்ல நட்பு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப காம்ப்ளெக்ஸான பல ப்ராப்ளம்ஸை கென்ட் எவன்ஸ் சால்வ் பண்ணியிருக்காரு. இப்போது அவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ப்ரோக்ராமை டிசைன் பண்ண சொல்லி ஒரு டாஸ்க்கை கொடுத்தாங்க. எவன்ஸும் பில்கேட்ஸும் சேர்ந்து அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடித்தாங்க. அந்தளவு ஒரு ஸ்மார்ட்டான ஒரு புத்திசாலியான ஒரு ஸ்டூடெண்ட்டாக கென்ட் எவன்ஸ் இருந்தார்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன ஆச்சு அப்படின்னா, கென்ட் ஏவன்ஸ் வந்து ஒரு முறை ஒரு மலை மேலே ஏறும்பொழுது அவர் துரதிருஷ்டமாக உயிர் இழக்க நேரிட்டது. இப்போது யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவில் வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி இந்த மவுண்டனரிங்னு சொல்கிறாங்க, மலை மேல் ஏறி சாகசத்துக்காக மலை மேல் ஏறுவது. இந்த பயணத்தில் வந்து உயிரிழக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருவரோ இல்லை ஆயிரத்தில் ஒருவரோ அது அந்த அந்த அளவுக்கு தான் வந்து ப்ராபபிலிட்டி இருக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த லட்சத்தில் ஒருவராக கென்ட் எவன்ஸ் அமைந்து விட்டார். இதனால் நம்ம வந்துட்டு எப்படி வந்து லக்குக்கு எக்ஸாம்பிளாக பில்கேட்ஸை சொல்கிறோமோ அந்த மாதிரி ரிஸ்க்குக்கு எக்ஸாம்பிளாக கென்ட் எவன்ஸ் ஆகிட்டார். அவருக்கே விருப்பம் இல்லைனாலும் அவர் அந்த மாதிரி ஆகிட்டார். அதனால் லக்குடைய ரோலையும் ரிஸ்க்குடைய ரோலையும் நாம் வந்து நம்மளுடைய சக்ஸஸோ ஃபெயிலியரோ எதுவாக இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக நாம் அதை அட்ரிபியூட் பண்ண கற்றுக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறார் மார்கன் ஹவுசல் அப்படின்னா, லக் அண்ட் ரிஸ்க் வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் எந்த விதமான முயற்சிகள் நீங்கள் போட்டாலும் அதற்கான பலன்கள் வந்து லக்கு ரிஸ்க்கு இதை ரெண்டு பொறுத்து மட்டும்தான் வரும். அதில் ஒருவேளை 1% உங்கள் கண்ட்ரோலில் இருக்கலாம், 99% உங்கள் கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கிறது தான் இதில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, ஒருவர் பணக்காரராக இருக்கிறார் என்றோ ஏழையாக இருக்கிறார் என்று இருக்கிறாங்க அப்படின்னாலோ, பணக்காரங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப லக்குப்பா அப்படின்னும் சொல்லாமல், ஏழையாக இருக்கிறதுனால அவன் ரொம்ப துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்லாமல், ரெண்டுத்தையுமே வந்து ஒரு சமமான ஒரு பார்வையில் பார்க்குறதுக்கு நாம் கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் மார்கன் ஹவுசல் சொல்கிறாரு. பல வருடங்கள் முன்னாடி ராபர்ட் ஷில்லர் அப்படிங்கிறவர் வந்து நோபல் பிரைஸ் வாங்கியிருக்கார் எக்கனாமிக்ஸ்க்கு. ஒரு முறை மார்கன் ஹவுசல் ராபர்ட் கிட்ட கேட்டிருக்காரு, பல்வேறு வெற்றிகரமான சூழலில் சாதித்தவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து அவங்களுடைய வெற்றியில் வந்து அதிர்ஷ்டத்தின் பங்கு என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. ஆனால் என்னால் பதில் சொல்கிறதே கஷ்டம், அது நானே பதில் சொல்கிறது கஷ்டம் அப்படின்னு நோபல் பரிசு வாங்கின ஒரு எக்கனாமிக்ஸு சம்மந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆள், அவருக்கே வந்து இது என்னால் சொல்ல முடியல அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. இப்போது உலகத்தில் வந்து எத்தனையோ பேர் வந்து பெரிய பெரிய மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்கிறாங்க. அவர்களில் வந்து எத்தனை பேர் வந்து வெறும் லக்குனால் மட்டும் பணக்காரங்க ஆனாங்க அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு மார்கன் ஹவுசல் கேட்குறாரு. ஆனால் நம்மளால் அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அது அவங்களுடைய வெற்றியில் வந்து லக்கு எந்த அளவு அவங்களுக்கு ஒரு பார்ட்டை ப்ளே பண்ணுச்சுங்கிறது யாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. அதே மாதிரி தோல்வி அடைந்த பல்வேறு விஷயங்களை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் சரியான முயற்சி போடாததுனால மட்டுமே அந்த தோல்வி அவங்களுக்கு கிடைச்சதா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து தோல்வி அடைந்ததுக்கான ரெண்டு அடிப்படையான காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, அந்த ப்ராஜெக்டோ இல்லை அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டோ எதுவாக இருந்தாலும் அதற்கு உண்டான ரிஸ்க் அசஸ்மெண்ட்டை அவங்க ஒழுங்காக பண்ணாமல் இருந்திருக்கலாம். அது ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வுகளை அவர்கள் முறையாக அமல்படுத்தாமல் இருந்திருக்கலாம். இல்லைன்னா அவர்களுக்கு அவர்களுடைய அதிர்ஷ்டம் சரியாக இல்லாமலும் இருந்திருக்கலாம். இது ரெண்டுமே பாசிபிள். இப்போது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, நாம் வந்து ஒரு பல்வேறு விதமாக அலசி ஆராய்ந்து பார்த்து ஏதோ ஒரு கம்பெனியுடைய ஸ்டாக்கை நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம். நாமளும் வந்து கரெக்டான விலைன்னு எதை நினைக்கிறோமோ அந்த கரெக்டான விலையில் அந்த ஸ்டாக்கை வாங்குகிறோம். ஆனால் பல வருடங்களாகியும் அந்த ஸ்டாக்குடைய விலை பெரிய அளவில் மேலே போகலை அப்படின்னா அது பல்வேறு உங்களுடைய கண்ட்ரோலுக்கு தான் மீறின காரணங்கள் அதுக்கு இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து ஒரு எஃபர்ட்டு போடலைன்னோ நீங்கள் வந்து தப்பான முடிவு எடுத்துட்டீங்கன்னா முழுசாக உங்களை நீங்களே வந்து குறை சொல்லிக்க முடியாது. உங்களுடைய கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க கற்றுக்கணும். அதனுடைய இம்பேக்டை குறைக்கிறதுக்கு உங்களால் ஏதாவது செய்ய முடிஞ்சால் செய்யணும், இல்லை செய்ய முடியலைன்னா அதுக்கான அதை பற்றி பெரிய அளவில் யோசிக்காமல் நம்மளுக்கு அதனால் ஆகக்கூடிய கெட்டதை குறைச்சிக்கிறதுக்கான முயற்சிகளில் நாம் இறங்கணும். இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பொதுவாக வந்து மற்றவர்களுடைய ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து அவர்கள் சரியாக முயற்சி செய்யவில்லை, அவர்கள் சரியாக பிளான் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நாம் ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய தோல்விகளை எப்படி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறோன்னா, எனக்கு அதிர்ஷ்டம் சரியில்லை அப்படின்னு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். இரண்டுமே தவறு தான். நம்மளுக்கு எது அப்ளிகபிளாக இருக்கோ அதே விஷயம் தான் மற்றவங்களுக்கும் அப்ளிகபிளாக இருந்திருக்கலாம். அதனால் லக்கையும் ரிஸ்கையும் நாம் கரெக்டாக ஜட்ஜ் பண்ண கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அமெரிக்காவில் வந்து ஃபோர்ப்ஸ் மேகசின் ஒரு மேகசின் இருக்குது. அது பார்த்திங்கன்னா அந்த மேகசினுடைய கவரில் வந்து கவர்லன்னு சொல்கிறத விட அந்த மேகசினில் வந்து பெரிய பெரிய பணக்காரர்களை பற்றி ஒரு பட்டியல் வெளியிடுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா அதில் இடம்பெறக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே பக்காவாக பிளான் பண்ணி எல்லாத்தையுமே ரொம்ப சாதுரியமாக செயல்பட்டு பெரிய பணக்காரர்கள் ஆனவர்கள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அதில் வரக்கூடிய சிலர் வந்து அதிர்ஷ்டம் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு உதவி இருக்கிறது, அதனால் பணக்காரர் ஆனவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதே ஃபோர்ப்ஸ் வந்து நல்லா பிளான் பண்ணி கடைசி நேரத்தில் ஃபெயிலியர் ஆன ஆளுங்களை பற்றியெல்லாம் சொல்கிறதில்ல. அதனால் உலகத்தின் கண்களுக்கு தெரிவது வெற்றி பெற்றவர்கள் மட்டும்தான். ஆனால் அது அவங்களுடைய உழைப்புனால் மட்டும் வந்த வெற்றின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. மேலும் இரண்டு பேரை பற்றி மார்கன் ஹவுசல் சொல்கிறாரு. ஒருத்தருடைய பேர் வந்து கார்னேலியஸ் வேண்டர்பில்ட். இவர் வந்து அமெரிக்காவில் வந்து பழைய ஒரு 100-200 வருடங்களுக்கு முன்னாடி இல்லை அதுக்கு முந்தின காலகட்டமாக கூட இருக்கலாம், அப்போ தான் வந்து ரயில்வே லைன்ஸ் போட ஆரம்பித்தாங்க. இவர் வந்து ரயில்வே லைன்ஸ் போடும் பொழுது பலர் இவர்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, சார் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, இப்படிலாம் செய்ய முடியாது அப்படின்லாம் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது வந்து சட்டப்படி இந்த மாநிலத்தினுடைய அமெரிக்காவுடைய ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தினுடைய சட்டத்துப்படி இது செல்லாது அப்படின்லாம் பல பேர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் கார்னேலியஸ் என்ன சொல்லியிருக்காரு, இதையெல்லாம் நம்ம பார்த்தா நம்ம எப்படி என்றைக்கு நம்ம பிஸ்னஸை பண்ணுறது, எப்படி நம்ம வேலை செய்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போது நம்மளுக்கு முதல்ல தோன்றது என்னென்னா, இவர் சட்டத்தை மதிக்காமல் ஒரு வேலையை செஞ்சுருக்காரு அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் இது விஷயம் என்னென்னா, இவர் வந்து சட்டத்தை அதிகமாக வளைத்திருக்கிறாரே தவிர உடைக்கிற அளவுக்கு அவர் போகல. அதனால் இந்த இது வந்து ஒரு ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி, ஒருவர் மேலே வர்றதுக்கு ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி அதிகமாக தேவை அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக சொல்கிறாங்க. அதே போல் ராக்ஃபெல்லர் அப்படிங்கிறவரும் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் அமெரிக்காவில். அவருடைய வளர்ச்சியுமே வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி தான். அதாவது இப்போ சொன்ன மாதிரி பல்வேறு விதமாக பிரச்சனைகளை வந்து அவர் என்கவுண்டர் பண்ணியிருக்காரு. ஆனால் அது எல்லாம் வெற்றிகரமாக அவர் மீண்டு வந்ததுக்கான ஒரு காரணம் வந்து எப்போவுமே வந்து அவர் சொல்யூஷன்ஸை பற்றி மட்டும்தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத மார்கன் ஹவுசல் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணுறதுக்கும் பெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன கேப்பு தான் இருக்குது. அந்த கேப்பில் தான் வந்து ராக்ஃபெல்லர் வந்து தன்னுடைய வெற்றியை அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பெஞ்சமின் கிரஹாம் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்டர். அவர் வந்து ஒரு புக்கு எழுதியிருக்காரு. இன்றளவிலும் உலகளவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக பேசப்படக்கூடிய ஒரு புக்கு. ஸோ அவர் பார்த்திங்கன்னா அவர் வந்து டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு கான்செப்டை சொல்லுவார். டைவர்சிஃபிகேஷன்னா என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்பெனியுடைய குறிப்பிட்ட கம்பெனியுடைய ஸ்டாக்கை மட்டுமோ இல்லை அந்த துறையில் இருக்கக்கூடிய பிற கம்பெனிகளுடைய ஸ்டாக்கை மட்டுமோ நீங்கள் வாங்கிறது வந்து சரி கிடையாது. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கணும். பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய சிறந்த நிறுவனங்களின் பங்குகளை சரியான விலையில் வாங்கணும் அப்படின்னு பெஞ்சமின் கிரஹாம் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே பார்த்தீங்கன்னா கெய்கோ ஸ்டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு வகையான பங்குகளை அதிக அளவில் வாங்கி வச்சுருந்தார். இன்னும் சொல்லப்போனால் இது அவர் கற்பித்த அந்த லெசன்ஸ்க்கு அகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. ஆனால் அதுக்கு அவருடைய பதில் என்னென்னா, இது ஆனால் அவருக்கு வந்து மிகப்பெரிய லாபம் வந்து பார்த்திங்கன்னா கெய்கோ ஸ்டாக்ஸை ஓன் பண்ணதுனால மட்டும்தான் அவருக்கு வந்தது. இதுவுமே வந்து ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் அவரே சொல்லியிருக்காரு. இப்போது இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் சொல்கிறாரு மார்கன் ஹவுசல். என்ன பார்த்தீங்கன்னா, மார்க் ஜக்கர்பர்க் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஃபேஸ்புக்குடைய ஓனர். மார்க் ஜக்கர்பர்க் வந்து யாஹூங்கிற கம்பெனி வந்து அவருக்கு வந்து 2006 ஃபேஸ்புக்கை வாங்கிறதுக்கான ஒரு ஆஃபர் அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் ஜக்கர்பர்க்குக்கு நல்லா தெரிஞ்சது என்னென்னா, ஃபேஸ்புக்குடைய வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி, இப்போ நம்ம விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபரை அவர் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக் எவ்வளோ பெரிய கம்பெனி ஆயிடுச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே போல் இதே யாஹூவை வந்து வாங்கிறதுக்கு மைக்ரோசாஃப்ட் ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. அப்போ வந்து யாஹூ பெரிய கம்பெனியாக இருந்தது. மைக்ரோசாஃப்டுடைய ஆஃபரை அவங்க பெருசாக கண்டுக்கல. ஆனால் அந்த ஆஃபர் வந்து போனதுக்கப்புறமா யாஹூ ரொம்ப கீழே போயிடுச்சு. கீழே போனதுனால அவங்களால வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த துறையில் அவங்களால எழுந்திருக்கவே முடியாத ஒரு அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அதனால் ஃபேஸ்புக்குக்கான ஆஃபரை இவர் டேர்ன் டவுன் பண்ணதும், யாஹூ அவங்களுக்கு வந்த ஆஃபரை டேர்ன் டவுன் பண்ணதும் பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தின் ஒரு பகுதியாக தான் நாம் பார்க்கணும். அடிப்படையில் ரெண்டு விஷயத்தை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு மார்கன் ஹவுசல். நீங்கள் வந்து யாரை வந்து உங்கள் ரோல் மாடலாக நினைக்கிறீங்களோ, யாரை பார்த்து நம்ம இவரை மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க யார் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய ரோல் மாடல்ஸை கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி யார் மாதிரி நான் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் யாருன்றதையும் கொஞ்சம் தீர யோசித்து முடிவு பண்ணுங்கள். அதாவது nothing is as good or as bad as it seems அப்படிங்கிறது ஹவுசலுடைய ஒரு கருத்தாக இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய எதுவுமே நீங்கள் நினைக்கிற அளவு நல்லதோ நீங்கள் நினைக்கிற அளவு கெட்டதோ கிடையாது. இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பார்வையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்வில் நிச்சயமாக உங்களுக்கு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி உங்களுக்கு வளரும். நல்லது கெட்டதுகளை இன்னும் நல்லா உங்களால் ஆராய்ச்சி பண்ணி நல்ல முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். அதே போல் ஒரு குறிப்பிட்ட நபராக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு ஏதோ ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனாக இருக்கட்டும், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேசஸை நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. நான் சாதாரணமாக இருக்கக்கூடிய இடைப்பட்ட கேசஸை கான்செப்டை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு விஷயமாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு ப்ராட் பேட்டர்ன்ஸை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேசஸை நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு வெற்றி பெற்றவர்கள் வந்து அது ரொம்ப அதீதமாக வெற்றி பெற்றவர்களையோ இல்லை ரொம்ப மோசமாக தோல்வி அடைந்தவர்களையோ உங்களுடைய ரோல் மாடலாக நீங்கள் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இடையில் இருப்பவர்களை பற்றி கூட நீங்கள் யோசிக்கலாம். அவர்கள் சரியாக செய்த விஷயங்கள் என்னங்கிறத பார்த்து அதுலேருந்து கூட நீங்கள் கற்றுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது கடைசியாக இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்கன் ஹவுஸில் என்ன சொல்கிறாருன்னா, success is a lousy teacher அப்படின்னு சொல்கிறாரு. வெற்றி என்பது உங்களை ஒரு சோம்பேறியாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான் எடுத்த முடிவு எப்போவுமே சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் மனசில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் தப்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வச்சு, அதே சமயம் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களை ஒரு தப்பு செய்யாது வச்சிடும். அதே சமயம் failure is a lousy teacher அப்படின்னு சொல்கிறாரு. தோல்வியும் உங்களுக்கு வந்து ஒரு சரியான தோல்விகள் மட்டுமே உங்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கறது கிடையாது. ஏன் அப்படின்னா நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தவறாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற நீங்கள் நினைக்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதனால் நீங்கள் வந்து வெற்றியும் சரி தோல்வியும் சரி சமமாக பாவிக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மிகச்சரியான முடிவுகளை எடுக்க முடியும். சரி, அப்போ தோல்விகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட வரலாம். ஸோ தோல்விகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு வழி அப்படின்னு இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுடைய ஒரு நீங்கள் வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அந்த ஃபெயிலியர் வந்து உங்களை கம்ப்ளீட்டாக வைப் அவுட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அதாவது அந்த தோல்வி உங்களை அழிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய நிதி நிலைமையை நீங்கள் பார்த்துக்கணுன்றது இவர் சொல்கிறது. இப்போ எனக்கு வந்து ஒரு கம்பெனியுடைய ஸ்டாக்ஸ் பிடிக்குது, என் கையில் ஒரு மிகப்பெரிய தொகை இருக்குது அப்படின்னா முழுக்க அந்த தொகையை முழுக்க நான் அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸில் நான் போடக்கூடாது. அதுக்கான ரிஸ்க் என்னன்னு அசஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் அதில் போட்டு அது அந்த ஸ்டாக்கு கீழே போச்சுன்னா வேறு எந்த ஸ்டாக்கு மேலே வரும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்து பண்ணலாம். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா தங்கத்தை பற்றி சொல்லலாம். தங்கத்தை பேஸ் பண்ணி பொதுவாக நீங்கள் வந்து தங்கம் வாங்கி வைக்கிறீங்க, தங்கத்துடைய விலை கீழே போச்சு அப்படின்னா அதனால் பலனடைக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தை விற்கிறவங்க. ஏன்னா அவங்களுக்கு வால்யூம் அதிகமாகும். அதாவது ஜுவல்லரி ஷாப்ஸ். ஸோ ஜுவல்லரி ஷாப்ஸுடைய ஸ்டாக்ஸ் வந்து மேலே அவங்களுடைய சேல்ஸ் அதிகமாக ஆகும். அதிகமாச்சுன்னா அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் மேலே போகும். ஸோ தங்கத்தோட விலை மேலே போச்சுன்னா உங்கள் கையில் இருக்கிற தங்கத்துக்கு உங்களுக்கு வேல்யூ.
கீழே போச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக்ஸ் நீங்கள் வச்சுருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு சின்ன உதாரணம் தான். அதனால தான் மீண்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, nothing is as good or as bad as it seems. நீங்கள் பார்க்கும் எதுவும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. இடைப்பட்ட ஒரு பார்வையில் நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் நிச்சயமாக நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.